Welcome to BQ WORLD. வேத வினா விடைகள் யோசுவா அதிகாரம் 7. சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினது யார்? இஸ்ரவேல் புத்திரர். சேராகுடைய குமாரன் யார்? சப்தி. சப்தியின் மகன் யார்? கர்மி. கர்மிக்கு பிறந்தவன் யார்? ஆகான். இஸ்ரவேல் புத்திரர் மேல் மூண்டது எது? கர்த்தருடைய கோபம். பெத்தேலுக்கு கிழக்கிலுள்ள இடம் எது? பெத்தாவேன். பெத்தாவேனுக்கு சமீபத்தில் இருக்கிற பட்டணம் எது? ஆயி. ஆயியை வேவு பார்க்க ஆட்களை அனுப்பினது யார்? யோசுவா. ஆயியை முறியடிக்க எத்தனை பேர் போதுமென்று வேவு பார்த்த மனுஷர் கூறினர்? ஏறக்குறைய 2000 3000. ஆயிக்கு போன மனுஷர் எத்தனை பேர்? ஏறக்குறைய 3000 பேர். யாருக்கு முன்பாக 3000 பேர் முறிந்து ஓடினார்கள்? ஆயியின் மனுஷருக்கு முன்பாக. ஆயியின் மனுஷர் எத்தனை பேரை வெட்டி போட்டார்கள்? 36. ஆயியின் மனுஷர் எது மட்டும் அவர்களை துரத்தி மலை இறக்கத்திலே அவர்களை வெட்டினார்கள்? செபாரீம். கரைந்து தண்ணீராய் போனது எது? ஜனங்களின் இருதயம். தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டது யார்? யோசுவா. கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்தது யார்? யோசுவாவும் இஸ்ரவேலின் மூப்பரும். தங்கள் தலையின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு கிடந்தது யார்? யோசுவாவும் இஸ்ரவேல் மூப்பரும். யோர்தானுக்கு அப்புறத்தில் மன திருப்தியாக இருந்து விட்டோமானால் நலமாயிருக்கும் என்றது யார்? யோசுவா. தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினது யார்? இஸ்ரவேலர். எழுந்திரு, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன என்றது யார்? கர்த்தர். பாவம் செய்தது யார்? இஸ்ரவேலர்.
உடன்படிக்கையை மீறினது யார்? இஸ்ரவேலர். கர்த்தர் எதை நிக்கிரகம் பண்ண கூறினார்? சாபத்தீடானதை. இஸ்ரவேலரின் நடுவே இருக்கிறது எது? சாபத்தீடானது. எப்போதும் கோத்திரம் கோத்திரமாக வர கூறினார்? காலையிலே. வம்சம் வம்சமாக வரவேண்டியது யார்? கர்த்தர் குறிக்கிற வம்சம். பேர் பேராக வரவேண்டியது யார்? கர்த்தர் குறிக்கிற குடும்பம். இஸ்ரவேலிலே மதிகேடான காரியத்தை செய்தவன் யார்? சாபத்தீடானதை எடுத்தவன். அதிகாலமே எழுந்து இஸ்ரவேலரை கோத்திரம் கோத்திரமாக வரப்பண்ணினது யார்? யோசுவா. குறிக்கப்பட்ட கோத்திரம் எது? யூதாவின் கோத்திரம். குறிக்கப்பட்ட வம்சம் எது? சேராகியரின் வம்சம். பேர் பேராக வரப்பண்ணின போது குறிக்கப்பட்டவன் யார்? சப்தி. சப்தியின் வீட்டாரை பேர் பேராக வரப்பண்ணின போது குறிக்கப்பட்டவன் யார்? ஆகான். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றது யார்? ஆகான். ஆகான் எதை எடுத்துக்கொண்டதாக கூறினான்? ஒரு பாபிலோனிய சால்வை, 200 வெள்ளி சேக்கல், 50 சேக்கல் நிறையான ஒரு பொன் பாளம். ஆகான் எடுத்ததை எங்கே புதைத்து வைத்தான்? கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள். அடியில் இருக்கிறது என்ன? வெள்ளி. கர்த்தருடைய சமூகத்தில் வைக்கப்பட்டது எது? ஆகான் எடுத்துக்கொண்ட பொருட்கள்.
சேராகின் புத்திரன் யார்? ஆகான். ஆகானையும் அவனுக்குள்ள யாவையும் எடுத்து எந்த பள்ளத்தாக்குக்கு கொண்டு போனார்கள்? ஆகோர். நீ எங்களை கலங்க பண்ணினது என்ன என்றது யார்? யோசுவா. ஆகான் மீது கல்லெறிந்தது யார்? இஸ்ரவேலர் எல்லாரும். கல்லெறியப்பட்டு அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு கற்களினால் மூடப்பட்டது யார்? ஆகான். தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு மாறினது யார்? கர்த்தர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.